புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. பாண்டிச்சேரி தவளக்குப்பம் நல்லவாடு ரோட்டில் புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. இருபதுக்கு அறுபது அளவு உள்ள வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். விலை பேசலாம். நல்ல அகலமான ரோடு, கார் பார்க்கிங்கோடைய வீடு இருக்குது. வீட்டை சுற்றி நிறைய குடியிருப்புகளும் இருக்குது. இதான் வெளியில் உள்ள கார் பார்க்கிங் இடம். மேலே ஃபால் சீலிங் டிசைன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அருவாக்கால் டிசைன் இது. மோட்ரு வசதியுடைய வீடு இருக்குது. இது உள்ளார உள்ள ஹாலு. ஹால் நல்லா பெரிய ஹாலாக இருக்குது. நல்லா காத்தோட்டமாக இருக்குது வீடு. இது மேலேருந்து வெளிச்சம் காற்று இறங்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. பக்கத்தில் ஒரு ரூம் இருக்குது. ஹால் நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரூமு, கிச்சன் இருக்குது. இது கிச்சன். நல்லா வெளிச்சமாக இருக்குது வீடு. இது தோட்டத்து பக்கம் உள்ள இடம். தோட்டம் சைடில் பேக் சைடில் உள்ள கொஞ்சம் எம்டி பிளேஸ் இது. காற்றோட்டமாகவும் வெளிச்சமாகவும் இருக்குது. கிச்சன் நல்லா பெரிய கிச்சனாக இருக்குது. நல்ல ஜன்னல் வசதியோடய இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. ஹாலும் நல்ல பெரிய ஹாலாக இருக்குது. இது ரூமு. ரூம்லேயும் ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. ஜன்னல் வசதியோடைய வீடு இருக்குது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது வெளியில் உள்ள ஹாலு. இங்கே ஒரு வாஷ் பேஷன் இருக்குது. டாப்லேருந்து வெளிச்சம் காற்று எல்லாமே உள்ளே இறங்கி வரும். இது ஒரு ரூமு. இந்த ரூமுக்கும் ஜன்னல் வசதியோடய இருக்குது. ஷெல்ஃபு, பர்னர் ஸ்லாப்பு எல்லாமே இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இதுதான் ஒரு அட்டாச் பாத்ரூம். பாண்டிச்சேரி தவளக்குப்பம் நல்லவாடு ரோட்டில் இந்த வீடு விற்பனைக்கு உள்ளது. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம். விலை பேசலாம்.
த்ரீ ஃபேஸ் லைன் தான். இப்போ மாடிக்கு போகிறோம். வீட்டை சுற்றி உள்ள குடியிருப்புகளையும் பார்க்கலாம் நம்ம. ரோடெலாம் நல்லா அகலமான ரோடு. மேற்கொண்டு பில்டிங் எழுப்பலாம். அருகில் உள்ள குடியிருப்புகளை இங்கேருந்து பார்க்க முடியும். இந்த வீடு விற்பனைக்கு உள்ளது. இருபதுக்கு அறுபது அளவுள்ள வீடு. விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம்.